வணக்கம் உறவுகளே! நீங்கள் பார்க்குற இந்த பழத்தோட பேர் என்ன தெரியுமா? செரி தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செரி தக்காளியை பொறுத்தவரையில் வந்து நமக்கு நிறையவே வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த செரி தக்காளியை வந்து நம்மளுடைய வீடுகளில் வந்து பிளான்ட்டாக உருவாக்கி இதன் மூலியமாக நமக்கு வந்து நிறைய விளைச்சலை வந்து பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்ட போகிறேன். ஸோ அதோட வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அந்த செரி தக்காளி பிளான்ட்டை எப்படி நம்ம உருவாக்குறது அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழுத்த தக்காளி ஒரு 2-3 பிடுங்கிட்டோங்க. ஸோ பிடுங்கின பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு பேக்லேயோ அல்லது ஒரு ஃபுட்ஸ்லேயோ வந்து மண்ணை கொஞ்சம் நிரப்பிட்டோங்க. ஸோ நிரப்பின பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த தக்காளியெல்லாம் இருக்குது தெரியுமா, அந்த தக்காளியில் வந்து சிறிய சிறிய விதைகள் வந்து உள்ளே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ண பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது உள்ளுக்கு வந்து நிறைய விதைகள் இருக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. ஸோ இந்த விதைகள் தாங்க நமக்கு முளைச்சி நல்ல பிளான்ட்டாக வந்து நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நமக்கு தேவையான அளவு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி மண்ணில் வந்து நாற்றுகை செஞ்சுருவோங்க. ஸோ இந்த மாதிரி பரவலாக நம்ம வந்து தக்காளிகளை வந்து கட் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து நிறைய நாற்றுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி நம்ம வெட்டி வச்ச தக்காளிகள்லாம் மூடுற அளவுக்கு சிறிதளவு மண்ணை போட்டு நம்ம மூடிக்குங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், நம்ம அதிகமாக மண்ணை போட்டோம்னு சொன்னால் சில வேளைகளில் வந்து இது முளைக்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த விதை முளைக்கிறதுக்கு வந்து தண்ணீர் மிகவும் முக்கியம். ஸோ ஒரு நாளைக்கு 2 தடவை சரி கட்டாயம் தண்ணீர் கொடுக்கணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் நம்ம போட்ட விதை வந்து முளைச்சிருச்சு பாருங்கள். ஸோ 14 நாட்களில் வந்து இந்த மாதிரி ஒரு கன்றுகள் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சரியாக நீங்கள் தண்ணீரை ஊற்றி கவனிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கன்றுகளை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து 10 நாட்களில் வந்து நம்ம வந்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கக்கூடிய அளவுக்கு கன்றுகள் இந்த மாதிரி பெருசாயிரும். ஸோ இந்த மாதிரி கன்றுகள் வந்த பிறகு நம்ம வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உக்கக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தி ஒரு கூட்டரை வந்து தயாரிச்சுக்கிட்டு அதில் மண்ணையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நல்ல போசணையான மண் கிடைக்கும். ஸோ அந்த மண்ணை நான் எடுத்துக்கிட்டேன் மக்களே. ஸோ இந்த மண்ணில் வந்து நம்ம வந்து பிஹெச் பெருமானத்தை வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக வந்து சுண்ணாம்பை போட்டோம்னு சொன்னால் இதில் உள்ள மண்ணோட இலகுத்தன்மை வந்து அதிகரிக்கும். ஸோ இதனால் வந்து சரியான அளவு சுண்ணாம்பை மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் மண் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஈரலிப்பாகவும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி மண் நம்ம வந்து தெரிவு செஞ்சோம்னு சொன்னால் கன்றும் நல்லாவே வரும். ஸோ இந்த கன்றுகளை வைக்கிறதுக்கு போட்ஸ் அல்லது இந்த மாதிரி பொலித்தீன் பேக் வந்து தெரிவு செஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பொலித்தீன் பேக்கை தெரிவு செஞ்சு அதில் வந்து மண்ணையும் வந்து போட்டேன் மக்களே. ஸோ இந்த மாதிரி. ஸோ அடுத்த கட்டம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த கன்றுகள் அதை வந்து நம்ம வந்து உருவாக்கி வச்சுருக்க கன்றுகளை வந்து இந்த பேக்கு எடுத்து வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேக்குகளை வந்து நம்ம செஞ்சு இந்த மாதிரி நிறைய கன்றுகளை வைக்கும்போது நமக்கு வந்து நிறையவே வந்து விளைச்சலை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம கன்றை வச்ச பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் சரியான அளவு தண்ணீர் கொடுக்கணும். குறுகிய காலத்தில் ஒரு சிறிய இடத்துல வந்து நீங்கள் செடி தக்காளியை வந்து உற்பத்தி செய்யணும்னு சொன்னால் இந்த முறை வந்து ரொம்பவே இலகுவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.